ஜனநாயகன் படத்தினுடைய இசை வெளியீட்டு விழா தமிழ்நாட்டில் நடப்பதற்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா ஏகப்பட்ட நிபந்தனைகள் போடுவார்கள். அப்புறம் ரசிகம் பூரா எல்லாம் தேவைக்க தேவைக்குன்னு கத்துவான், பிரச்சனை வரும், எதுக்கு என்று சொல்லி காசு பார்ப்பதற்காக, நன்றாக கேட்டுக்கொள்ளுங்கள், பணம் சம்பாதிப்பதற்காக, வருமானத்தை பெருக்கிக் கொள்வதற்காக ஜனநாயகன் இசை வெளியீட்டு விழா மலேசியாவில் நடந்தது. மலேசியாவில் உள்ள அரசு ரொம்ப கண்டிப்பான அரசு. அவர்கள் சொல்லிவிட்டார்கள், இந்த பாரு, ஒழுங்காக ஜனநாயகன் படத்தினுடைய இசை வெளியீட்டு விழா மட்டும் நடத்தணும். தமிழ்நாடு வெற்றி கழகம் என்ற பெயரையோ, தமிழ்நாடு வெற்றி கழகத்தின் கொடிகளையோ, அல்லது அந்த கொடி பதித்த டிஷர்ட்டுகளையோ போட்டு வரக்கூடாது. தமிழ்நாடு வெற்றி கழக கொடியவே உள்ளே கொண்டு வரக்கூடாது என்று சொல்லிவிட்டார்கள். அதற்கும் சம்மதித்து விட்டார் Vijay. ஏன்னா ஒரு டிக்கெட்டு 60,000 ரூபாய்க்கு போயிருக்கு. எவ்வளோ? 60,000 ரூபா ஒரு டிக்கெட்டு. அப்போது யோசிச்சுங்க. அது மட்டுமல்ல, அது முழுக்க முழுக்க Vijay படங்களை உடைய இசை விழாவாக, அதாவது இசை கச்சேரியாகத்தான் நடந்துச்சு. Vijay நடித்த படங்கள் எல்லா படங்களிலேயும் உள்ள பாடல்கள் அங்கே ஒளிபரப்பப்பட்டன. அனிருத் இசையமைப்பாளர் தலைமையில் பிரபல சிங்கர்ஸ், பாடகர்கள், பாடகிகள் அங்கே வந்திருந்தாங்க. மழை வந்து விட்டது. தொடக்கத்திலேயே மழை வந்து கொஞ்சம் சலசலப்பை உண்டாக்கி விட்டது. 60,000 ரூபா கொடுத்து டிக்கெட் வாங்கினவங்க சும்மா இருப்பாங்களா? ஸோ அவர்களுக்கென்று தனியாக அந்த ரெயின் கோட்டு கொண்டு வரப்பட்டு கொடுக்கப்பட்டது. நல்ல வேளை ஆண்டவன் சோதிப்பான் கைவிட மாட்டாங்கிற அடிப்படையில் விஜயுடைய அந்த இசை வெளியீட்டு விழாவில் நடந்த அந்த சலசலப்பான மலைத்தூறல் நின்று விட்டது.